கேசவான்னு சொன்னா அத்தனை பாபங்களும் போயாகணும். நான் 4 ஜென்மத்துல சேர்த்தேங்கிறதுக்காக 4 ஜென்மத்துல நான் கேசவான்னு சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. நான் எத்தனை ஜென்மத்துல சேர்த்திருந்தாலும் ஒரு தடவை சொன்னேன்னால் இந்த பாபங்கள் அத்தனையும் தொலையும். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சாதித்தார், புல் கவ்வ கிடக்கு நீரே. ஒரு உடல் மரித்துடுத்து போடுத்து பிராணம், உடலை கொண்டு போய் காக்காக்கி போட்டுட்டான். மேல இருக்கிற பட்சிகள்லாம் வந்து கொத்த பாக்குறது இந்த உடலை. புல் கவ்வ கிடக்கின் நீரேன்னு ஆழ்வார் பாசுரம். திருமாலைங்கிற கிழியே சொல்லியிருக்கேன், திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார். அந்த 45 பாசுரத்தினுடைய அர்த்தம் தெரிஞ்சாதான் பக்தின்னா என்னன்னே நம்ம மனசுக்குள்ள வரும். அவ்வளவு எளிமையான பாடல்கள், அடியவரான தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய பாடல்கள். அதுல தெரிவிக்கிறார், இந்த புல்லு பறவை இருக்கும் இல்லையோ, புல் கவ்வ கிடக்கு நீரே, போய் அதை கவ்வி பார்த்துதான். கொஞ்சம் ஜாகிரதையா கேளுங்க பாசுரத்தை. புல் கவ்வ கிடக்கு நீரேன்னு பாசுரம். உடனே கேட்டார் பெரியவாச்சான் பிள்ளைங்கிற உரையாசிரியர், புல் உண்ண கிடக்கு நீரேன்னு தானே பாட்டு இருக்கணும். புல்லுன்னா பறவை, உண்ணுதல்னா சாப்பிடுதல். புல் உண்ண கிடக்கு நீரேன்னு பாட்டு இருக்கணும். ஆனா புல் கவ்வ கிடக்கு நீரேன்னு இருக்கு. என்ன அர்த்தமா, இந்த பறவை வந்து நம்ம உயிரற்ற உடலை கவ்வி பார்க்குமா. இது வாழ்க்கையில ஒரு தரமான திருவரங்கான்னு பேர் சொல்லியிருக்கா, அதுக்கு வாசனை தெரியும். ஏன்னா இந்த பட்சிகளுக்கு நாய்களுக்கு எல்லாம் வாசனை தெரியுமோ இல்லையோ, ஒரு தரம் கவ்வி பார்க்கும். திருவரங்கான்னு சொன்ன உடலா இருந்தா சாப்பிட ஆரம்பிக்கும். இது திருவரங்கான்னு சொல்லாத உடலா இருந்தா இந்த பாவப்பட்ட உடலை சாப்பிட்டு நாம பாவம் தேடிக்க வேண்டாம்னா விட்டுட்டே போடுமா. அதனாலதான் புல் உண்ணான்னு சொல்லாமல் புல் கவ்வ கிடக்கு நீரே, கவ்வி பார்த்து பரீட்சை பண்றது. இது தன் வாழ்நாள்ல ஒரு தரமான திருநாமத்தை சொல்லியிருக்குமான்னு சொல்லியிருந்தா சாப்பிடும், சொல்லலைன்னா இந்த பாப்பி சம்பந்தமே வேண்டாம்னு விட்டுட்டு போடுமா. ஆக ஒரு பறவை கூட பாபத்தை கண்டு பயப்படுறது, அதுக்கு கூட தெரிஞ்சிருக்கு திருநாம வைபவம், நாம தெரிஞ்சுக்காத போகலாமா? ஆனா அவசியம் திருநாமத்தை சொல்லுவோம் என்னால் மோட்சானந்தத்தை பெறலாம். அது எந்த பலத்தையும் கொடுக்கும். எம்பெருமானுடைய திருநாமங்களை சொன்னோம்னா கிடைக்காத பலமே கிடையாது, எந்த பயனை வேணா கொடுக்கும். ஆனா கண்ட பயனுக்காகவும் நாம் நாம சங்கீர்த்தனத்தை பண்றது கூடாது. ஒரே ஒரு கதை மட்டும் சொல்றேன். ஒரு செம்படவன் மீனவன், அவன் போய் மீன் பிடிக்கிறதுக்காக போனா மீன் ஆப்டது, வந்தான் அறுத்தா, உள்ளுக்குள்ள பெரு மதிப்புடைய ஒரு ரத்தனக்கல் கிடைத்தது. அவன் நல்ல மாணிக்கக்கல். அந்த மாணிக்கக்கல்லுடைய பெருமையெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தேவை 2 வேளை சோறு. நேரம் தூர் வியாபார இடத்துல எடுத்து போனா செட்டியார் இடத்தை கொண்டு போய் கொடுத்தான். எத்தனை ரூபாய் கொடுப்பீர் கேட்டான். இவனுக்கு மதிப்பு தெரியாதுன்னு அவருக்கு தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணார், 50 ரூபாய், அப்படி அது 50 லட்சம் மதிப்பு. இவர் 50 ரூபான்னார். அவனுக்கு 50 ரூபா 2 வேளை சோத்து கிடைக்கும். அதனால வாண்டான், சந்தோஷமா கையை தட்டின்னு வீட்டுன்னு போயிட்டான். இவர் என்ன பண்ணார், பட்டை தீட்ட ஆரம்பிச்சார். இப்படி பார்த்தா மஞ்சள் கொட்டுறது, இப்படி பார்த்தா நீலம் கொட்டுறது, இப்படி பார்த்தா சகப்பு கொட்டுறது, ஒரு ஒரு பக்கமா பட்டை தீட்டினார். நேர தேசத்தினுடைய அரசனிடத்தில் எடுத்துன்னு போனார். ராஜன், உனக்காக உலகம் முழுக்க சுத்தி திரிஞ்சு கொண்டிருக்கேன், இந்த ரத்னம் கொடுத்தார். ராஜா என்ன விலைன்னா 1.25 கோடி.
சொல்லிட்டார். ராஜா பதிலே பேசல, அலைஞ்சு திரிஞ்சு வாழ்ந்திருக்கார். இந்த 1.25 கோடி கொடுத்தார், வாங்கினுட்டான். அடுத்தது ராஜா என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒருவேளை பக்கத்து தேசத்து ராஜாவுக்கு 2 கோடிக்கு வித்துருவனா? கண்டிப்பா மாட்டான். அவன் தன் ராணிக்கோ தன் பிள்ளைக்கோ கழுத்துல பெரிய நகை பண்ணி போட்டு சந்தோஷப்பட்டுடுவான். இப்ப 3 பேர் அந்த ரத்தனம் கையில ஆப்ட்டு இருக்கு. ஒன்னு செம்படவன் 50 ரூபாய்க்கு வித்தான், ரெண்டாவது இந்த வியாபாரி ஒருத்தன் 1.25 கோடிக்கு வித்துட்டான், மூணாவது ராஜா ஒருத்தன் விற்கவே இல்லையே, தானே போட்டு சந்தோஷப்பட்டான். அந்த ரத்தனம் தான் பகவானுடைய திருநாமங்கள். அதான் சஹசிரநாம அத்தியாயம். அந்த ரத்தனத்தை எனக்கு வியாதி போகணும், எனக்கு பத்னி நல்லவளா கிடைக்கணும், எனக்கு புள்ள கிடைக்கணும், எனக்கு படிப்பு வரணும், இப்படி எல்லாம் கேட்டுட்டோம்னா இந்த சம்படவன் அதை 50 ரூபாய்க்கு வித்தா போலே ரொம்ப தாழ்ந்த பயனுக்காக பயன்படுத்துவோம். அடுத்து இந்த வியாபாரி என்ன பண்ணா 1.25 கோடிக்கு வித்தானோ இல்லையோ, அது மோட்சம் வேணுங்கிறதுக்காக நாம சங்கீர்த்தனம் பண்ணா அது 1.25 கோடிக்கு விச்சா போலே. மூணாவது, இந்தத்துக்காகவும் கேட்க மாட்டேன், மோட்சத்துக்காக கேட்க மாட்டேன், அவன் திருநாமங்களை சொல்லுகிற இன்பத்துக்காகவே சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா ராஜா தன் கழுத்துல தானே போட்டுண்டா போலே. இப்ப நாம முடிவு பண்ணணும், சம்படவனா இருக்கணுமா, வியாபாரியா இருக்கணுமா, ராஜாவா இருக்கணுமா? கண்டத்துக்கு நாமத்தை பயன்படுத்தினோம்னா சம்படவன், மோட்சத்துக்கு நாமத்தை பயன்படுத்தினோம்னா வியாபாரி, அதை சொல்ற இன்பத்துக்காகவே பயன்படுத்தினோம்னா ராஜா. அதைத்தான் ஸ்வயம் பிரயோஜனம்னு சொல்லுவார்கள். அப்படித்தான் பகவானுடைய திருநாமங்களை சொன்னால் தானே பாவங்கள் போகும். அதுக்குன்னு ஒரு பயனு கிடைக்காதுன்னு சொல்ல வரல இவர். நீ பயனை கேட்டு சொல்லாதே, தானே அது கொடுக்கிற பயன்களை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பது நாம சங்கீர்த்தனத்தினுடைய வைபவத்தையும் தெரிவித்தார். ஆக இதெல்லாம் யமபட்டினத்துக்கு போகாது இருக்கிறதுக்கு கூடிய வழி சொல்லி கொடுத்தார். மேலே பிராமணனுக்கு என்ன தர்மம், கஷத்திரியனுக்கு என்ன தர்மம், அவனவன் பண்ண வேண்டியது என்னங்கிறத சாதித்தார். பிறந்த நாள் தொடங்கி 16 விதமான கிரியைகள் என்ன அதை பத்தியும் சொல்லி தாய் கட்டினார். பிராமணன் வேதத்தை தானும் ஓதி வேதத்தை ஓதுவிக்க வேண்டும். கஷத்திரியன் தன்னுடைய தோள் வலிமையாலே நாட்டை காப்பாற்ற வேண்டும். வைசியன் வியாபாராதிகளை பண்ணி வியாபாரத்தையும் பெருக்க வேண்டும். சூத்ரன் உழவு தொழிலையும் பார்த்து எல்லோருக்கும் உதவி புரிந்து சுகத்தோட கூட அவனும் இருக்க வேண்டும் என்ன அதை சொல்லி முடிச்சார். அதுக்கு மேலே பிரம்மச்சரியாசிரமத்துல என்ன பண்ணணும், வானப்பிரஸ்தாசிரமத்துல என்ன பண்ண வேணும், அந்த கதைகள் எல்லாத்தையும் சொல்லி முடித்தார். இத்தோடே யார் என்னென்ன நடக்கணுங்கிற மூணாவது அம்சமும் முடிந்தது. அடுத்தது நாலாவது அம்சத்திலே மறுபடியும் கதையை தொடங்குறார். பிரம்மா அவனுக்கு தக்ஷ பிரஜாபதி, அவன் இடத்துல வந்தவன் தான் சூரியன். சூரியனுடைய வம்சத்தை பத்தி சொல்ல ஆரம்பித்து சூரியன் தான் விவஸ்வான்னு பார்த்தோம் இல்லையோ, அந்த சூரியனுக்கு மனு பிறக்க மனுவுக்கு இக்ஷ்வாகு பிறந்தான். மேற்கொண்டு இப்ப ராமனுடைய கதைக்கு அடித்தளம் போடுறார். ஏன்னா இக்ஷ்வாகு குலத்துல தானே ராமன் பிறந்தான். இந்த சூரியனை பத்தி சொல்ல ஆரம்பிச்சு சந்திரனை பத்தி அவர் சொல்லி ஆகணும். இக்ஷ்வாகு பத்தி சொன்னா சூரிய வம்சம் ஆரம்பம். விவஸ்வானுக்கு மனு பிறக்க, மனுவுக்கு இக்ஷ்வாகு பிறக்க, இக்ஷ்வாகு வம்சத்திலே தான் ராமன் பிறந்தான். கதை ஆரம்பித்தவர் பிரம்மணச்ச தட்சிணாங்குஷ்ட ஜன்மாதக்ஷ பிரஜாபதி தஸ்யக்ஷாபி அதிதிஹி அதிதேகே விவஸ்வான் விவஸ்வதோ மனுகு, விவஸ்வான்கிற சூரியனுக்கு மனு பிறந்தான். அந்த வம்சத்துல பிறந்தவனுக்கு தான் ககுத்ஸ்தன் ககுத்ஸ்தன் ஒரு ராஜா இருந்தான். அவன் ராமனுக்கு முன்னாடி இந்த நாட்டை ஆண்டிருந்த ராஜா. ராமனுக்கே காகுத்தன்கிற ஒரு பேர் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கண்ணனும் வாரானால் காகுத்தனும் வாரானால் ஆழ்வாருடைய பாசுரம். ககுத்ஸ்த அந்த ராஜாவுக்கு பேரு காகுத்ஸ்தா, இது ராமனுக்கு பேர். இதுல இத்து முன்னாடி வரணும், இசு பின்னாடி வரணும். இந்த சொற்கள்ல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும், அதை பிரயோகப்படுத்திச்சு. காகுத்ஸ்தா ஒண்ணுமே வேண்டாம், இது இவ்வளவு தூரம் போக வேண்டாம். உற்சவம் நடக்கிறது சொல்லி, இந்த உற்சவம் நடக்கிறது அந்த உற்சவம் நடக்கிறதுன்னு இது நிறைய பேர் உஸ்தவம் உஸ்தவம்னுவா. இத்து முன்னாடி வரணும், இசு பின்னாடி வரணும். உற்சவ, உஸ்தவம் இல்லை. அதே போல காகுத்ஸ்தா, இது நிறைய பேர் சொல்ல தெரியாமல் என்ன பண்ணிட்டா, இப்ப வடக்கெல்லாம் போனா ஸ்ரீ, இன்னொன்னு சொல்றேன், ஸ்ரீவத்ச பேர் வச்சா இத்து முன்னாடி வரணும், சா பின்னாடி வரணும். ஸ்ரீவத்ச அது சொல்ல தெரியாம ஸ்ரீவாஸ்தவா அப்படின்னு பாதி பேர் இப்ப பேர் வச்சுட்டா. தப்பான பேரே இப்ப சரியா போகி நாம இங்கேருந்து போய் ஸ்ரீவத்சன் இருக்காரான்னு கேட்டா, சுவாமி ஏன் பேரை தப்ப தப்ப சொல்றீர், ஸ்ரீவாஸ்தவான்னு கேளும் அப்படிங்கிற அளவுக்கு மாறிப்படுத்தி இன்னைக்கு உலகம். நாம ஏதான ஒண்ணு இதுதான் சரியானபடி சொல்லணும்னு சொன்னோம்னா இல்ல இல்ல சொல்ல தெரியாமலே மாறிப்படுத்தோம் இல்லையோ. ஸ்ரீவத்ச காகுத்ஸ்த உற்சவ, இந்த எல்லா இடத்துலயும் இத்து முன்னாடி வரணும், சா பின்னாடி வரணும். என்ன கதை சொன்னார்னா, கண்ணனுக்கு காகுத்ஸ்த சம்ஸ்கிருதத்திலே, அது அப்படியே தமிழ் படுத்தோம்னா காகுத்தன். இது ராமனுக்கு இருக்கிற அழகான பேர். இந்த பேர் ஏன் வந்ததுன்னா இந்த இடத்துல தெரிவிக்கிறார். ககுத்ஸ்தன் ககுத்ஸ்தன்கிற ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா என்ன பண்ணா, தேவர்களுக்கு அசுரர்களுக்கு சண்டை மூண்டது. அப்ப தேவர்கள் இந்த ராஜாவினிடத்துல வந்து உதவி கேட்டார்கள். இவன் சொன்னா, நான் கண்டிப்பா உதவிக்கு வரேன், ஆனா ஒரு காளமாடு ஆட்டம் தேவேந்திரனான இந்திரனே உருவத்தை எடுத்துக்கணும், நான் அந்த காளமாட்டுக்கு மேல உட்காந்துதான் சண்டை போட்டதுக்காக வருவேன் சொன்னா ராஜா. வேற வழியில ஜெயிச்சாகணும் இல்லையோ. அதனால இந்திரனே காளமாட்டினுடைய உருவத்தை எடுத்துட்டான். இந்த காளைக்கு மேல ஒரு திமில் இருக்கும் இல்லையோ, இங்க ஒரு முண்டு இருக்கும் காளைக்கு முதுகுல, அதுக்கு கக்குத்து கக்குத்துன்னு பேரு சம்ஸ்கிருதத்துல. ஸ்த, அந்த கக்குத்துங்கிற திமிலை இருப்பிடமாக கொண்டவன் கக்குத்ஸ்த. அந்த கக்குத்ஸ்தனுடைய வம்சத்துல பிறந்தவன் காகுத்ஸ்தன். அதனாலதான் ராமனுக்கு காகுத்தன் காகுத்தன் சொல்றோம். அந்த கதையை சொல்லி முடிக்கிறார். அதுக்கு மேலதான் புரஞ்சனனே வந்து பிறந்தான் காகுத்ஸ்தனாக. யுவனாஸ்வன் மாந்தாதாவுடைய கதையை சொல்றதுக்காக ஆரம்பிச்சார். யுவனாஸ்வன் ஒரு ராஜா இருந்தான். சுருக்கமா மட்டும் அந்த கதையை பார்த்துப்போம். அவன் தனக்கு பிள்ளை பேரு கிடைக்கணுங்கிறதுக்காக யாகம் பண்றதுக்காக ஆரம்பிச்சான். இந்த மந்திரத்தை தண்ணீரை ராத்திரி குடத்துல பிடிச்சு வச்சிருந்தான். இவன் என்ன பண்ணா, அவசரத்துல அந்த குடத்து நீரை தானே எடுத்து சாப்பிட்டுட்டான். தனக்கே கர்ப்பம் ஏற்பட்டு குழந்தை பிறந்து கொடுத்து. இது இந்த யுவனாஸ்வங்கிற ராஜாவுக்கு குழந்தை பிறந்தா ஆறு பால் கொடுப்பா. இப்போ இவருக்கு கர்ப்பம் ஏற்பட்டு குழந்தை பிறந்தா பால் கொடுக்கறதுக்கு ஆறு, இவனுக்கு பால் இல்லையே பால் இல்லையேன்னு குழந்தை அழுதுது. உடனே இந்திரன் என்ன பண்ணா, மாந்தாஸ்யதி என்னையே குடிக்கட்டும் என்ன தன்னுடைய கட்டவரால நீட்ட அதிலிருந்து பால் பொடி அந்த குழந்தை குடிச்சது. மாந்தாஸ்யதிங்கிறதுனால மாந்தாதா என்ன அந்த ராஜாவுக்கு பேர் ஏற்பட்டது. இதெல்லாம் யுவனாஸ்வனுடைய பிள்ளை. இந்த மாந்தாதாவுக்கு 50 பேர் பெண்கள் பிறந்தார்கள். அந்த பெண்ணோட சரித்திரத்தை ரொம்ப வேடிக்கையா சொல்றார். அந்த 50 பேர் பெண்கள் வளர்ந்துட்டே வரச்சே தேசத்துல சௌபரி சௌபரின்னு ஒரு பெரிய ரிஷி இருந்தார்.
அவர் என்ன பண்ணார், தம் வீட்டுல உட்காந்து தபஸ் பண்ணா எல்லாரும் வந்து தொந்தரவு பண்றான்னு இப்போ ஒரு ஆத்துக்கு ஆற்றங்கரை, இந்த ஆற்று தண்ணீருக்குள்ள போய் உட்கார்ந்து விட்டார். கண்ணை இழுக்க மூடிண்டார். இருக்கிற இடத்துல இருந்து வைராக்கியம் வரணும். இதை தேடிண்டு காட்டுக்கு தான் போகணும்னு சொன்னா அங்க போனாலும் வைராக்கியம் போனாலும் போடும். இவர் என்ன பண்ணார், ஜலத்துக்குள்ள போய் உட்காந்து கண்ணை மூடிண்டார். எப்பவோ நடுவுல ஒரு 2 நிமிஷம் திறந்தார். சுத்தி ஒரு மீன் 50 குட்டிகளோட துள்ளி விளையாடிந்தது. ஒண்ணுமில்ல, ஒரு மீன் 50 குட்டியோட விளையாடுறது, நான் ஏன் 50 பெண்களோட இருக்கப்படாது தோணிடுது. ஞானோதயம் இருக்கு. நேர எழுந்திருந்தார் நதியிலேருந்து. தேசத்தினுடைய ராஜா மாந்தாத்தா, 50 பெண்கள் இருக்கார், எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு 50 பேரைன்னு கேட்டார். ராஜா பார்த்தா, நீரோ வயசானவர் ரிஷி, உமக்கு போய் ராஜாவுடைய ராஜகுமாரிகளை பண்ணி கொடுக்க முடியுமா கேட்டான் ராஜா. நீ ஒண்ணு வேண்டாம், உன் ஆளை விட்டு அந்த புறத்துக்கு என்ன அனுப்பு, என்ன பாக்கட்டும், 50 பேர்ல யார் பிடிச்சிருக்குன்னு சொல்றாலோ பண்ணிக்கட்டும் சொன்னார். கிட்டக்க போறதுக்குள்ள தான் உருவத்தை மாத்தின்னு ரொம்ப சுந்தரமான வடிவத்தை எடுத்துட்டார். அழகான வடிவம். பார்த்தா 50 பெண்களும் போட்டா போட்டி போட்டு இவரைத்தான் பண்ணிப்பேன், பிடிவாதம் முடிஞ்சுன்னு 50 பண்ணி கல்யாணம் பண்ணிட்டார்.